நிறைய பேர் அவர் அப்பா Arjun அப்பாவுமே கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சார்.
Soban Prasad Chennai Soban Prasad Girija.
நிறைய பேர் தெரியல. இனிமேல் தான் அவங்களாம் நான் போய் பார்க்கணும். நெக்ஸ்ட் Time கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ராஜன் ப்ரோ சென்னையில கொடுக்குறாங்களாமா அவார்டு பிப்ரவரியில சொன்னாங்க. சென்னையில கொடுக்குறாங்களா? ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. அட போங்கப்பா கூட.
Chennai Soban Prasad Girija.
இல்ல இன்னொன்னு எனக்கு அந்த அவார்ட்ல கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு அது சொல்லக்கூடாதான், இருந்தாலும் அது புரிஞ்சுக்கணும்.
Chennai Soban Prasad Girija.
award கொடுக்குறாங்க, உட்கார வச்சு Award கொடுக்கும்போது ஒரு என்கரேஜ் பண்ணி கொடுக்கலாம். நோ அவார்டு நெக்ஸ்ட் வர மாதிரி. அதான் தான் எனக்கு இது ஒன்றுலேயே ரொம்ப சலிச்சு போச்சு. ஏன் அந்த அவார்டு கொடுக்குறதுலாம் பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுக்கவே இல்லை. எனக்கு என்னங்கிற மாதிரி இருந்தாங்க. எல்லாத்தையும் உட்கார வச்சு உட்கார சொல்லி அவார்டு கொடுக்கும்போது ஒன்று என்கரேஜ் பண்ணும். யார் யார் யூடியூபரு யார் அவார்டு வாங்கினா எனக்கெல்லாம் சுத்தமாக தெரியாது. எல்லாம் போய் மறைச்சிக்கிட்டு கச்சா முச்சான் கச்சா முச்சான்னு ஒண்ணுமே இல்லை. வரவங்களை மதிக்க நீங்க சொல்லிட்டீங்க நான் சொல்ல, அவ்வளவுதான். நீங்க சொல்லிட்டீங்க நான் சொல்ல. அவார்டு கொடுக்கும்போது ஒண்ணு என்கரேஜ் பண்ணணும், சரிங்களா? கையை கூட தட்ட வேணாம். அட்லீஸ்ட் 4 பேர் பார்க்கவாச்சும் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதுவும் இல்லை. யார் பேரை கூப்பிடுற கச்சா முச்சா கச்சா முச்சான்னு பேரை கூப்பிட்டு அது ஒண்ணு எனக்கு பிடிக்கல. அப்புறம் அவங்க டான்ஸ் பண்றாங்க, அது அவங்க என்ன பண்றாங்க, எதுக்கு கேக் வெட்டினாங்க, என்ன பண்ணாங்க, சுத்தமா எனக்குலாம் ஐடியாவே இல்லைன்னு சொல்லலாம். இருந்தவங்களுக்கு தம்பி ரசிக்கணும்.
அவங்க என்ன பண்ணாங்க கூட தெரியல, எதுக்கு கேக் வெட்டினாங்களே தெரியல.
அவார்டு கொடுக்குறாங்க யாரு? கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஐயா வாங்க வாங்க, நமஸ்காரம் நமஸ்காரம் ஐயா, வாருங்கள் வாருங்கள், வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா ஐயா? உங்க அன்னதான பூஜை எப்படி முடிஞ்சுச்சு? நல்லபடியா முடிஞ்சுங்களா ஐயா? ஹாய் ஸ்ரீ ப்ரோ, வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், welcome. Hi கிரிஜாமா, ஹாய் ஸ்ரீ ப்ரோ, நல்லா இருக்கீங்களா ஸ்ரீ ப்ரோ? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க, என்ன ஸ்பெஷலு? 10வது லைக் போட்டு விட்டேன், ஆசீர்வாதங்கள் தெரிவிக்கிறேன். நன்றி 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 ஐயா, நன்றி நன்றி. குணாவரை சிரிக்கிறாங்க. அந்த கமாண்டை நான் படிச்சிட்டேன், நான் மனசுக்குள்ளேயே படிச்சிட்டேன். வணக்கம் குருஜி அப்படிங்கிறாங்க. வணக்கம் ஸ்ரீ அப்படிங்கிறாங்க நம்ம ராஜன் ப்ரோ. ஸ்ரீ ப்ரோ ஹாய்ங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ஹாய் ரோலக்ஸ்ங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. இன்றைய அன்னதான் நேரில் இப்போ ஐயா நான் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டேன் ஐயா. நான் சென்னையிலேருந்து
அம்மா,
ஐயா நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று திருச்சி போயிட்டு நேற்று நைட்டு தான் நான் வந்தேன். காலைல 1:30 மணிக்கு தான் நான் எழுந்து, மதியம் 1:30 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன்.
நான் 2 மணிக்கு வந்தேன்.
நான் பார்க்கல. எழுந்திரிச்சு இப்போ தான் காலை சாப்பாடே சாப்பிட்டு லைவ் போட்டுக்கிறேன். பார்க்கலாம், நான் கண்டிப்பாக பார்க்குறேன் ஐயா, ஓகேங்களா? உங்கள் பேர் என்ன? இது என்ன சொல்கிறீங்க? திவி ஜெயராஜ் ஹாய். ஹாய்னு ஹாய் திவின்னு சொல்லுங்க அக்கா. ஹாய் திவி, வாங்க, வணக்கம், welcome. நம்ம லைக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, welcome. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. சாப்பிட்டு ஹோட்டலில் தான். அப்படியா? ஹோட்டல், ஓகே. நீங்கள் தான் அங்கே இருக்கீங்களா? Okay okay okay. Rajan அவர்களுக்கு வாழ்த்துக்கள்ங்கிறாங்க நம்ம குருஜி சக்தி ஐயா. திவ்யா இல்லை வேற அவங்க புதுசாக வந்திருக்காங்க. ஹாய் ராஜன் ப்ரோ, சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டியா? போயிட்டு வந்துட்டாரு, போயிட்டு வந்துட்டாரு, வந்துட்டாரு, வந்துட்டாரு. இருக்கும் அவங்க அப்பா, அவங்க மாமாவுக்கு உடம்பு முடியாம இருக்கும். முன்னாடியே போயிட்டு சனிக்கிழமெல்லாம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் போயிட்டு நைட்டு 10:30 மணிக்கு வந்துட்டு சனிக்கிழமை விரதத்தை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை பிரியாணியோட விரதத்தை முடிச்சிட்டாரு. ஆம் வந்து விட்டேன் அப்படிங்கிறாங்க. பாய் சொல்றாங்க. Bye bye Rajan bro, thank you so much, thank you, ரொம்ப நன்றி, thank you.
Ah ஆ ஆ
okay அக்கா அப்படிங்கிறாங்க திவ்யா. நைட்டு சென்னைக்கு கிளம்புறேன் கிரிஜாமா. அப்படியா? சரி பார்த்து பத்திரமா வாங்க.
ஆ.
சூப்பர். திவ்யா ஹாய் welcome வாங்க அப்படிங்கிறாங்க நம்ம ரோஜன் வந்து ரோலக்ஸ் தம்பி. ஓகே ஓகே ராஜன் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க திவ்யா. நீங்க சேனலா? சேனல் மாதிரி தெரியல எனக்கு. நீங்க சேனலா? ரோலக்ஸ் என்ன சாப்பிட்ட? ஸ்ரீ ப்ரோ ஹோட்டல்ல சாப்பிட்டாரு. ரோலக்ஸ் நீ என்ன சாப்பிட்ட? குணா ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? ஆமா எங்க ரூபாக்கா, எங்க ரூபாக்கா போச்சு. 3 மணிக்கு செக் பண்ணி பார்த்துருப்பாங்க. லைவ்ல நினைச்சிட்டு அமைதியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரூபாக்கா நான் வந்துட்டேன் வாங்கோ. நேத்து சரியா லைவ்ல பேச முடியல. சரி இன்னைக்கு.